om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, திருச்செந்தூர்லேருந்து உனக்காகவே ஆசீர்வதிச்சு இந்த ஆறுங்கிற என்னை 6 முறை உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். எதற்காக தெரியுமா? ஆறு மனமே ஆறு, உனக்கான ஆறுதலும் நான் தான், உனக்கான தேறுதலும் நான் தான், உனக்கான மாறுதலும் நான் தான். கொஞ்சம் பொறுமையாக ஆறிக்கொள், மனசை ஆற்றிக்கொள்னு சொல்வதற்காக தான். இப்போ உன் வாழ்க்கையில என்ன பெருசா கஷ்டமும் பிரச்சனையும் வந்துருச்சுன்னு நினச்சி இப்படி குழம்பி தவிக்கிறாய்? உன் மனசுக்கு எல்லா விதத்திலும் அன்பையும் ஆறுதலையும் அருளையும் அரவணைப்பையும் கொடுக்க இந்த முருகப்பெருமான் நான் இருக்கேன்றத நீ மறந்து விட வேணாம். பாதிக்கப்பட்டவன்கிட்ட போய் நீதி கேட்டா உன்கிட்ட பணம் இருக்கான்னு திருப்பி கேட்பாங்க. இதுவே ஏதாவது ஒரு விஷயத்துல பாதிப்பை உண்டாக்கியவனிடம் போய் நீதி கேட்டால் உன்கிட்ட தான் பணம் இருக்குதேன்னு சொல்லுவாங்க. எப்பவுமே பணம் இருந்தாலும் பிரச்சனை தான், இல்லாட்டியும் பிரச்சனை தான். ஆனால் அது தெரியாம காசு பணம் இருந்தால் உன் வாழ்க்கையில எல்லாமே சரியாயிடுன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்க. இல்லாதவர்கள் எப்போதுமே இருப்பவனை பார்த்து நல்லா நிம்மதியாக இருக்கான்னு நினைக்கிறீங்க. ஆனால் காசு பணம் கோடின்னு வச்சிருக்கிறவன் இல்லாதவன் கூட எவ்வளவு நிம்மதியாக சந்தோஷமாக சாப்பிட்றான், தூங்குறான். நம்மால் அது முடியலையேன்னு ஏங்கக்கூடியவர்களாகத்தான் இருக்காங்க. நீ ஒன்றும் வருத்தப்படாத. உனக்கும் நிச்சயமாக காசு பணம் செல்வம் சம்பாத்தியம்னு எல்லா வரவுகளையும் எல்லா வருமானங்களையும் கொடுக்க தான் போறேன். இக்கரைக்கு அக்கறை பச்சைங்கிறது போல எல்லா இடத்திலும் எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்தால் மட்டும்தான் உங்களால் அந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்க முடியும். பரவாயில்ல, போனது போகட்டும். என் அன்பு பிள்ளையே, இனிமே நான் உனக்காக ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அள்ளிக்கிட்டு வந்து தரப்போறேன். நீ இனிமே உனக்கு கிடைச்சத திருப்தியா மனசார ஏத்திக்கிட்டு நிம்மதியாக வாழ தயாராகு. அடுத்தவங்க நம்மளை தப்பா நினைச்சிருவாங்களோன்னு பயந்து பயந்து வாழ்றியே தவிர அவங்க ஏன் உன்னை பார்த்து பயப்படுறது இல்லைன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கியா? நீ எப்படி அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்கிறியோ அவர்கள் அதே போல உன்னை பற்றி யோசிச்சிருந்தாங்கன்னா அவர்கள் தப்பாகவோ சுயநலமாகவோ நடந்திருக்க மாட்டார்கள் தானே. அவங்க எவ்வளோ சுயநலமாக யோசிக்கிறாங்க. சுயநலமாக தான் குடும்பம் தான் பெருசுன்னு தனக்கானதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் வீட்டில் உள்ளவங்களை பெருசாக நினச்சிக்கிறாங்க. ஆனால் நீ அதை பற்றி யோசிக்காம அவங்க என்ன சொல்லுவாங்களோ இவங்க என்ன நினைப்பாங்களோன்னு உன் கூட பிறந்தவங்களையும் சுற்றத்தாரையும் சொந்தக்காரர்களையும் பெருசாக நினச்சி எந்த விஷயம் செய்யறதுக்குமே பயந்து நடுங்கிற. போதும் என் செல்வமே, நீ உன் மனசாட்சிக்கும் இந்த முருகப்பெருமானுக்கும் பயந்தால் போதுமானது. ஒரு சில பேர் தான் நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக பக்கத்தில் இருக்க நபரை கூட தாழ்த்தி பேசி தன்னை உயர்வாக நினைக்கணும்னு நினச்சி தன்னைத்தானே ஏமாற்றிக்கொள்பவர்களாக இருக்காங்க. அந்த வரிசையில் நீயும் போய் சேர்ந்துடாத.
உன் வாழ்க்கைக்கு தேவை பணம்தான்னு யோசிச்சு உறவுகளை மறந்துவிடக்கூடிய அளவுக்கு அறிவில்லாத பிள்ளையாக இருந்து விடாதே. வாழ்க்கையில பணம் என்பது வெறும் காகிதம்தான். பணம் இருந்தா எல்லாமே கிடைச்சிடாதுங்கிற உண்மையையும் நீ புரிந்து கொள்வதற்கான காலம் நிச்சயமாக வரும் என் செல்வமே. உலகத்துல உன்னை விட இங்கு பெரியவங்க யாருமே இல்லைன்னு நினைச்சிடாத. அதே நேரத்துல இங்கு எல்லாருமே உன்னை விட தாழ்ந்தவர்கள் எனவும் யோசிக்காதே. வாழ்க்கை என்பது மிகவும் உயர்ந்தது, மிகவும் பெரிய, புரிஞ்சிக்க முடியாத அற்புதமான விஷயம். எது எப்போது யாரை உயர்த்தும் யாரை தாழ்த்தும்னு யாராலையும் சொல்ல முடியாது. நீதான் உன் மனசளவில் உயர்ந்த எண்ணம் கொண்ட பிள்ளையாக நல்லவனாக இருக்கணும். துன்பங்களும் துயரங்களும் வரும்னு இங்கு யாருமே யோசிக்க விரும்புவதில்லை. ஆனா இது எல்லாமே நிரந்தரம் இல்லைன்றதை யோசிக்க முதலில் நீ விருப்பம் கொள்ளுகள் என் செல்வமே. துன்பமும் துயரமும் இங்கு யாருக்கும் நிரந்தரமாக தங்காது. உன் கஷ்டத்தையும் உன் கவலைகளையும் போக்கி உனக்கான பலத்தையும் உனக்கான வெற்றியையும் உனக்கான தைரியத்தையும் நான் அதிகரிக்கத்தான் போறேன். நீ பேசிக்கிட்டே இருந்தீனா உன்னுடைய பலவீனம் அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே நேரத்தில் நீ அமைதியாக இருக்கும்போது இன்னொருவர் பேசுவதன் மூலமாக அவருடைய பலவீனத்தை நீ தெரிஞ்சுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பேச்சை குறைச்சிட்டு அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை கவனிச்சு பாரு. ஒவ்வொருவரின் குணநலனும் அவர்கள் பேச்சின் வாயிலாக உனக்கு புரிய வரும். அதை வச்சுக்கிட்டு யாரு கூட சேரலாம், யாரு கூட சேரக்கூடாது, யார்கிட்ட பேசலாம், யாருக்கிட்ட பழகலாம்ன்ற விஷயங்கள் உனக்கு புரிய வரும். உன் வாழ்க்கையில நீ பட்ட துன்பத்தின் மூலமாக சில பாடங்களை கற்றுக்கொண்டாய்தானே. இனிமேலாவது நீ யாருக்கும் எந்த துன்பத்தையும் கொடுக்க கூடாதுன்னு மனசளவில் ஒரு முடிவெடு. நீ பட்ட கஷ்டத்தின் போது நீ எவ்வளவு வருத்தப்பட்டாயோ அதே போலதானே எல்லாருக்குமே துன்பமும் பிரச்சனையும் வரும்போது மனம் நொந்து போவார்கள். நேரத்தை வீணடிக்காமல் வாழக்கூடிய பிள்ளையாக, வாழ்க்கையை கவனத்தோடும் பொறுப்போடும் வாழக்கூடிய பிள்ளையாக நீ இரு. ஏன்னா நேரத்துக்கு மதிப்பு கொடுக்காம நேரத்தை அலட்சியமாக நினைக்கிறவன் வாழ்க்கையவே வீணடித்து விடுவான். நீ எப்போதும் எல்லா விஷயங்களையும் சரியான நேரத்தில் சரியானபடி செய்து முடிக்கக்கூடிய பிள்ளையாக, பொறுப்பான ஆளாக நடந்துக்கோ. ஆடம்பரங்கிறது காசு பணத்தை வச்சு வர்றது, ஆனால் நிம்மதிங்கிறது உன் மனசை வச்சு வர்றது. காசு பணம் எவ்வளோ இருந்தாலும் நிம்மதி அவ்வளவு சுலபமாக கிடைச்சிடாது. பணத்தின் முன்பாக நிம்மதிதான் ஜெயிச்சு நிற்குமே தவிர பணம் தோற்று போய்விடுமேன் செல்வமே.
காசு பணம் எவ்வளோ வேணாலும் சம்பாதிச்சிடலாம், ஆனால் நிம்மதி மனசுக்குள்ளே இருந்து வரணும். உனக்கான வாய்ப்பு வரும் வரைக்கும், நீ ஜெயிக்கிறதுக்கான நேரம் வரும் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக காத்திருந்து கொண்டே உனக்கான வேலைகளை சரியாக செய்து வா. இங்கு பல பேர் வாய்ப்பு வரும்னு அதுக்கு நேரம் கொடுக்காமலேயே எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை அதிர்ஷ்டம் இல்லைன்னு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, அவரவர்களுக்கு உரிய வாய்ப்புகளை அவரவர்களுக்கு உரிய நேரத்தில் நான் கண்டிப்பாக கொடுப்பேன். அதுக்குள்ளாகவே எனக்கு எந்த நல்லதும் நடக்கலை, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லைன்னு தப்பாக நினச்சிக்கிட்டு புலம்ப வேண்டாம். நீ வெற்றி பெறணும்னு ஆசைப்படுற, அதற்கான முயற்சிகளை செய்ய தயாராங்கு. நீ எந்த நொடியிலிருந்து முயற்சி செய்ய ஆரம்பிக்கிறியோ அந்த நொடியிலிருந்தே உனக்கான வெற்றியை நான் உறுதியாக எழுதி வைத்திடுவேன் என் செல்வமே. எப்போவுமே அடுத்தவங்க மீது பழியை போடுறது ரொம்ப சுலபம். ஆனால் அதுவே இல்லாத பழியை ஓ மேலே யாராவது போட்டாதானே அந்த வலியும் வேதனையும் உனக்கு புரிய வருது. எப்போவுமே யாரையுமே குறை சொல்லி பேசுவதோ புறக்கணித்து ஒதுக்குவதோ அடுத்தவரை பற்றி புறம் சொல்வதோ வேண்டாம். நல்லது கெட்டது எல்லாமே உன் நல்லதுக்காக யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. ஆனால் உன்னை சுற்றி நடக்கிற விஷயங்களை வச்சு நீயாகவே நல்லது எது கெட்டது எது, எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்றதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இங்கு ரொம்ப சுயநலம் அதிகமாயிடுச்சு. எல்லாருமே நான் நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிறாங்களே தவிர எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற எண்ணம் யாருக்குமே வருவது கிடையாது. இன்றைய காலத்தில் பாசம்னு சொல்லும்போதே பயம்தான் வருகிறது. ஏன்னா பாசங்கிற வார்த்தையில் அப்படி ஒரு வேஷம் இருக்குது. பாசங்களும் கூட இப்போது பச்சோந்தி போல நிறம் மாறுது. காசு இருந்தால் ஒரு மாதிரியும் காசு இல்லாட்டி ஒரு மாதிரியும் பார்க்கக்கூடிய மனிதர்களாக சொந்த பந்தங்களே மாறிவிட்டார்கள் தானே. உன்கிட்ட யாராவது பொய் பேசுகிறாங்கன்னு உனக்கு தெரிய வரும்போது நீ அவர்களிடம் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்துவிடு. ஏன்னா அவர்களுக்கு உண்மையை போய் நீ பேசினாலோ அல்லது நீதி நேர்மை நியாயம்னு எதிர்த்து கேட்டாலோ அவர்கள் கண்ணுக்கு நீ எதிரியாகத்தான் தெரிவாய். அதற்கு பதிலாக ஒருத்தர் பொய் சொல்றாருன்னு தெரியும் போதே நீ அவர்களை அமைதியாய் கடந்து விடுவதுதான் உனக்கு நல்லது. ஒரு சில பேர் தன்னை உயரமாக காட்டிக்கணுங்கிறதுக்காக அடுத்தவன் தோள் மீது ஏறி நின்று தன்னை உயரமாக காட்டிக்கொள்வார்கள். ஆனால் நீ அப்படி யார் வெற்றியின் மீதும் ஏறாம யாரையும் கீழே தள்ளி சாய்ச்சி விட்டு உன்னை உயரமாக காட்டிக்கொள்ளாம உன்னுடைய உண்மையான உயரத்தை, உன்னுடைய உண்மையான சிறப்பான உன்னுடைய திறமையை, உன்னுடைய வெற்றியை இந்த உலகத்திற்கு காட்ட தயாராக இரு.
எல்லாருமே தன்னுடைய நண்பன், தன்னுடைய சொந்தக்காரவங்க தனக்கு உதவக்கூடிய வகையில் கர்ணனாக இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் யாராவது கர்ணனை போல நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவணும்னு நினைக்கக்கூடியவர்களாக இருப்பது கிடையாது. முதல்ல நீங்கள் உங்களுக்கு எதிரில் இருக்கவங்க எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படிப்பட்ட ஆளாக நீங்கள் இருக்கணும். அடுத்தவன் கொடுத்து உதவி செய்யணும்னு நினைப்பதற்கு முன்பாக நீ முதல்ல கொடுத்து உதவி செய். அப்புறமாக உன் எண்ணம் போல உள்ளவர்கள் தானாகவே உன்னை தேடி வந்து சேர்வார்கள் என் செல்வமே. இப்போல்லாம் நீ மகிழ்ச்சியாகவே இல்லை. உன் மனசு தவிச்சுக்கிட்டு இருக்கு. மனசுக்குள்ள அமைதி துளியும் இல்லை. என்ன காரணம்னு நான் சொல்லட்டுமா? எந்த விஷயமா இருந்தாலும் அதை ரொம்ப அதிகமாக யோசிச்சுக்கிட்டே இருக்க. முதலில் எந்த ஒரு சின்ன விஷயம் நடந்தாலும் அதிகமாக யோசிப்பதை நிறுத்திவிடு. என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலான்னு எல்லாத்தையும் என் பொறுப்புல ஒப்படைச்சிட்டினா எதை எப்படி நடத்தணும், எதை எப்படி முடிக்கணும்னு தெரிஞ்ச நானு அதை சிறப்பாக உனக்கு சாதகமாக உனக்கு சந்தோஷத்தை தரும் விதத்தில் நடத்தி முடிப்பேன். நீ எதுக்காகவும் கவலைப்படாத. இப்போ உன் மனசுக்கு ஆறுதல் வார்த்தைகளை கொடுத்த நானே உன்னை தேத்தி உன் மனசுக்கு நல்ல மாறுதலையும் வாழ்க்கைக்கான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கூட நிச்சயமாக தருவேன். ஓ முருகா.